ஓ மகா கணபதி நமக குரு வாழ்க குருவே சரணம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோவின் மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கான வீடியோ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்கும்போது எப்பொழுதுமே வருட பலன்கள் நிர்ணயிக்கிறதுல பாத்தீங்கன்னாக்கா ஆண்டு கிரகங்கள் அதாவது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இந்த நான்கு கிரகங்கள் மட்டுமே வருட கிரகங்கள் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அப்ப குரு பகவான் ஒரு ராசியில ஒரு வருட காலம் சந்திப்பார் ராகு கேதுக்கள் ஒரு ஒரு கட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றைய வருட காலம் ஒரு ராசியில சந்திப்பார் அதே போல சனி பகவான் இரண்டரை வருட காலம் சந்திப்பார் அப்ப இந்த நான்கு கிரகங்களை மையப்படுத்தி தான் இந்த ஆண்டு பலன்கள் முக்கியமா நம்ம நிர்ணயிக்கிறோம் மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு மாதத்துல ஒரு ராசி கட்டத்தை கடந்து செல்லக்கூடிய கால கிரகங்கள் அப்ப இந்த நான்கு கிரகங்களின் தான் இந்த ஆண்டு பலன்கள் நிற்கிறோம் அதுல பார்க்கும்போது இந்த வருடத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டுமே உண்டு அதாவது குரு பயிற்சி மட்டுமே இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதமானது குரு பயிற்சி அதாவது மேஷ ராசியிலிருந்து ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக போகிறார் அப்போ இதுக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி என்று ராகு கேது பயிற்சி நடந்து முடிஞ்சிடுச்சு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபதாம் தேதி என்று தான் சனி பயிற்சி நடந்ததுங்க அதாவது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் பயிற்சியானார் அப்போ இந்த நான்கு கிரகத்தில் மையப்படுத்தும் போது எனக்கு தெரிஞ்சளவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் அப்ப இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆகுறார் அதாவது இந்த மேச ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆகுறார் அப்ப முதலாவதா பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சளவு இந்த நேர காலகட்டத்தில் முதல் தரமான ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னாக்கா இந்த ராசிக்காரர்களை சொல்லலாம் அப்படின்னு விதிங்க சார் எங்களுக்கு அதிர்ஷ்டம் ஒன்றும் ஒன்னும் தேவையில்ல சார் நார்மலா ஒவ்வொரு மனிதனும் என்ன தேவையோ அடிப்படை தேவையை பூர்த்தி செய்துவாங்களோ அது மாதிரி எனக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தி போதுமானது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இந்த நேர காலகட்டத்தில் இந்த மேசராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் இருக்கீங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு இரண்டு வருட காலகட்டங்கள் குறிப்பா சொல்ல கடந்த ஒரு இரண்டு வருட காலகட்டங்கள் மேசராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஷு மனநிமதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உறையினரை பகமை பாராட்டுறது இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்கள் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கின்ற விதிங்க அதுவும் குறிப்பாக கடந்த ஒன்றரை வருட காலகட்டத்தில் பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிலேயே பகவான் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருந்து பல்வேறுபட்ட குடும்ப ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துட்டார் அப்படின்ற விதிங்க அப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட இந்த மேசராசிக்காரர்களுக்கு உண்மையிலுமே சொல்ல வரங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரியில இருந்து இருபத்தஞ்சு இருபத்தி காலகட்டங்களும் ஒரு இரண்டு வருட காலகட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு காலகட்டங்கள் காத்துட்டு இருக்குன்னு மட்டும் ஆணித்தரமா சொல்ல விரும்புகிறேங்க எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போதைய லாபஸ்தானத்துக்கு பதினோராம் இடத்துல வந்திருக்காரு ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு அதாவது ஒரு மனிதனுக்கு முக்கியமானது தொழில் அந்த தொழில் வலுவா இருந்தாதான் அனைத்து வித யோகங்களையும் அனுபவிக்க முடியும் விதிங்க அப்ப தொழில பாத்தீங்கன்னாக்கா பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்திச்ச இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு லாபஸ்தானத்துல இந்த சனி பகவான் வந்திருக்கனால என்னதான் கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த லாபஸ்தானத்துல சனி பகவான் வந்ததுனால கொஞ்சம் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க அப்ப லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால நீங்க என்ன செய்தாலும் ஒரு தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் அப்படின்னு அது மட்டும் போதாதுன்னு இந்த சனி பகவான் வந்து உட்காந்துருக்கிறது உங்களோட ராசிநாதன் செவ்வாய் நட்சத்திரத்துல நிக்கிறதுனால கண்டிப்பா ஒரு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ராசிநாதனின் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ நினைச்ச காரியம் உங்களோட கண் முன்னே நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருண்டிருந்தீங்க அப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானால யோகம் பெறுகிறாரு அப்படின்ற விதிங்க எப்போதுமே சனி பகவானு கேது பகவான் கெடுக்க தொடங்கினாலும் கொடுக்க தொடங்கினாலும் இது யாரும் தடுக்க முடியாதுன்ற விதிங்க அப்ப இந்த நேர காலகட்டத்தில் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக லாபஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கனால இந்த நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி காலகட்டம் வரையிலுமே தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிச்சு அப்படின்ற விதிங்க தொழிலில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் ஒன்று எடுத்து நடக்கின்றோ அளவுக்கு தொழில் வளர்ச்சிகளும் தொழில் மூலிமா லாபங்களும் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்ற விதிங்க மேஷ மேஷராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது மிகப்பெரிய யோகம் எந்த விதத்தின் தங்கு தடைகளோ பிரச்சனைகளோ வம்பு வழக்குகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது குடும்ப மன நிம்மதி பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக ராகு பகவான் ராசினையும் இது கேது பகான் ஏழாம் இடத்துல இருந்தனால மேசராசிக்காரர்களோட கணவன் உறவுகள் கடந்த ஒன்றரை வருட காலம் பாதிக்கப்பட்டு பிரச்சனைகள் பிரிவுகள் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டிருக்கும் அப்ப என்னடா திருமணம் பண்ணி என்னடா சந்தோஷப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மன விரக்தியில் இருந்த இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பிறப்பில் இருந்தே எல்லா கிரகங்களும் உங்களுக்கு யோகமான ஒரு அமைப்பில் இருந்துட்டுருக்குங்க இருக்குங்க ஏன்னா ராகு கேது பயிற்சியுமே அக்டோபர் முப்பது நடந்ததுனால ஏழாம் இடத்துல இருந்த கேது பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்துட்டார் உங்கள் ராசியில இருந்த ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ரு எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகம் சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்ப மேசராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கு வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோகம் பெறக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க அப்ப நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய காலகட்டமும் பொருளாதார அபிவிருத்திகளும் அரசு உத்தியோக அமைப்புகளும் சொந்த தொழில கொடிக்கட்டி பிறக்கக்கூடிய அமைப்புகளும் உருவாதுங்க அப்ப இந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு உங்களோட சுய ஜாதகத்தை தகுந்த வருட்டை கொடுங்க ஒவ்வொரு மனிதரும் இந்த உலகத்துல பிறந்திருக்கும் என்னதான் கோடான கோடி பேரும் இந்த மேசராசில இருந்தாலும் அவர் பிறக்கும் பட்சத்தில் அந்த பிறக்கும் போது அந்த கிரக நிலைகள் எப்படி இருந்தது தொழில் ஸ்தானாதிபதி அதிபதி எப்படி இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அந்த மனிதரின் தொழில்கள் அமையின்ற விதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட தொழில்ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்கனாக்கா என்ன தொழில் செய்வீங்க சொந்த தொழில் செய்வீங்களா தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போவீங்களா அல்லது அரசு உத்தியோகம் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா அல்லது வெளிநாடு பயணங்கள் தான் செல்லக்கூடிய அமைப்புகளது உங்கள் சுய ஜாதகம் தெரியும் அப்போ இந்த மாத கால இந்த வருட காலகட்டத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டிங்கனாக்கா என்ன தொழிலாக அந்த தொழில் சார்ந்த அமைப்புகள் போனீங்கன்னாக்கா வரும் காலகட்டங்கள் எந்த விதத்தின் தடைகள் இல்லாம ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும் முக்கிய முக்கியமே உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் உங்களோட சுய இருக்கும் பட்சத்தில் இந்த நேர காலகட்டத்தில் நீங்க முயற்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா அரசு உத்தியோக அமைப்புகள் பெறதுக்கான வாய்ப்பு உண்டு ஏன்னா கேது பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துனால எதிரிகளை வென்று அரசு உத்தியோகத்தில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இருப்பீங்க அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல்நாட்டு வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாதுங்க அப்ப ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்புகள் பெறணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னாக்கா யோசிக்காம வெளிநாடு கிளம்புறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டம் உருவாகுது அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்திலும் ஒரு ஜாதகம் மூணு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களில் ஏழாம் இடங்களில் கிரகம் என்று அவனோட தசாபுத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் ஊற விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வசிக்கும் அப்படின்றீங்க அப்போ உங்க சுய மூணாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலேயோ ஒன்பதாம் இடத்திலேயோ பன்னிரெண்டாம் இடத்திலே கிரகங்கள் நின்றுது அவனோட தசாபத்திகள் நடந்தான் கண்டிப்பா நீங்க வெளிநாடு கிழப்பத்துக்கான யோகமும் இந்த வருடத்துல இருந்துட்டு இருக்கு அப்படின்றீங்க அதனால இந்த ராகு கேது இரண்டு கிரகமுமே உங்களுக்கு வலிமை வாய்ந்த ஒரு அமைப்புலதான் இருந்துட்டு இருக்கு அதனால ராகு கேதுனால எல்லோரும் தோஷங்கள் கிடையாது சனி பகவான் சனி பகவானுமே இந்த நேர காலகட்டத்துல ஒரு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் காத்துட்டு நின்று இருக்காரு விதிங்க லாபஸ்தானத்தில் சனி இன்னைக்கு எதுவும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க லாபஸ்தானத்தில் சனி இருந்தால் உங்களோட என்ன கரும பலன்கள் இருந்தாலும் அது விலைக்கு கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளை ஒரு அழகு ஒரு தூக்கி வச்சு ஒரு அழகு பார்க்கக்கூடிய அமைப்புகள் கொண்டு வந்து கொடுத்துரும் அடுத்த ரெண்டு வருட காலகட்டத்துக்குங்க அப்போ தொழிலில் எந்த வித்தியும் தடைகள் கிடையாது தொழிலுக்கு ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கும் இருக்குதிங்க அப்போ எனக்கு வேலையிலேயே வேலையிலேயேன்னு தடுமாறுன்னு இந்த மேசராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெற்று அதன் மூலம் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவெடுக்கும் அப்படின்னு இருக்கீங்க அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் இந்த குரு பகவான் உங்கள் ராசியிலே உட்காந்துருக்க ஒன்பதாம் இடத்தை விதி ராசியில ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாக்கியங்கள் உங்களை தேடி வரும்ன்ட்டு தான் உண்மை ஆனால் குரு பகவானுக்குன்ற உகந்த இடம் இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடமும் விதிங்க அப்ப இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வருகின்ற ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு செல்ல இருக்கிறாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சி நடக்க இருக்கு அப்ப ரிஷபராய் வீட்டுக்கு குரு பகவான் பயிற்சியா பயிற்சியானார் அப்படின்னாக்கா மேசராசிக்கார்கள் தன பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுங்க அப்ப மேசராசிக்காரர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு எனக்கு தன பிரச்சனைகள் தீர்வு வருமா பொருளாதார நெருக்கடிகள் வந்து மீண்டு வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் காலகட்டம் வரலுமே குரு பகவான் உட்காந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல குடும்பத்துல எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் செய்வதுக்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு முனைவாசல் வாங்கக்கூடிய அமைப்புகளும் வீடு முனைவாசல் கட்டக்கூடிய அமைப்புகளும் வெகு நாட்களால் திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரத்துக்கும் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்குமான ஒரு உன்னதமான காலகட்டம் நாலு பேர் அழைத்து விருந்து படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது அப்படின்னு அதே போல இந்த குரு பகவானோட பார்வையானது ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும் கடன் வாங்கி வீடு வாசல் வாங்குறது வீடு வாசல் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் அதே வேளையில் உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும் இருக்குதிங்க அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அந்த குருவின் பார்வை கிடைக்கும் எட்டாம் இடமான அட்டம் அவமான விரயம் சொன்னாலும் கூட ஆயுள் தீர்க்கம் அப்படின்ற விதிங்க அப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு குரு பார்க்கறதுனால ஒருவேளை உடல் ரீதியா பாதிக்கப்பட்டு அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் யாராவது உல படுக்கையில இருக்கீங்கன்னாக்கா உங்களை உடல் தேக ஆரோக்கியம் சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டங்கள் உருவெடுக்கும் அப்படின்ற விதிங்க அடுத்த பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட பார்வை பத்தாம் இடத்துக்கு படம் இருக்கும் அப்போ பத்தாம் இடமானது மகர ராசி அப்படின்றதுனால உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பதவிகளில் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் விதிங்க அப்ப எல்லாமே கணித்து பார்க்கும் போது எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காட்டிலும் ஒரு வளர்ப்பு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு இந்த நேரத்தில் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை பார்க்க குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் மாற்றங்களும் அரசு உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்கு அப்போ கடந்த மூணு வருட காலம் ஆனது கடந்த ரெண்டு வருட காலமானது மேசராசிக்காரர்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் பணம் கிடைக்குமா கிடைக்காதா வளர்ச்சி அடையுமா அடைய மாட்டோமா அல்லது தொழில் கிடைக்குமா கிடைக்காதான் தவித்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரியில் ஜனவரியிலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு காலகட்ட வரையிலுமே மேச ராசிக்கு ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது இலங்கை செல்வங்களாலலாம் கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்குன்றீங்க அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் ஏற்படுத்தும் தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்பத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலக்கட்டம் உருவாகும் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான சூழல்களை ஏற்படுத்திடும் வெகுநாட்டில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடிய குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் உருவாக்கிற வாய்ப்புகள் உருவாகுன்றிருந்தீங்க அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாத காலகட்டம் வரும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு தடைகள் ஏதும் இல்லைன்றீங்க எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள் நன்றி வணக்கம்